Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். தேவ பிள்ளைகள் எப்போதும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷமாக இருப்பது தான் நமக்கு பலன் என்று பார்க்கிறோம். பவுலடியார் சிறைச்சாலையிலிருந்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறார், சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று. இந்த காலை நேரத்தில் ஒரு சந்தோஷமான அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை வழிநடத்துவாராக. நம்முடைய தியானத்துக்காக 1 நாளாகமம் 21வது அதிகாரம் 8வது வசனம். தாவீது தேவனை நோக்கி, நான் இந்த காரியத்தை செய்ததினால் மிகவும் பாவம் செய்தேன். இப்பொழுதும் உம்முடைய அடியேனின் அக்கிரமத்தை நீக்கிவிடும், வெகு புத்தியினமாய் செய்தேன் என்றான். ஆண்டவருடைய ஜனத்தை தொகையிடும்படி சாத்தான் தாவீதுடைய இருதயத்தை ஏவினான். ஆனால் அவனுடைய படைத்தலைவன் அதை தடுக்கிறான். தாவீதினால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. எப்படியும் ராஜாவின் வாக்குக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லி யோவாப் போய் இஸ்ரவேலின் எல்லைகளில் எங்கும் போய் ஜனங்களை தொகையிடுகிறான். அதற்கு பின்புதான் தேவன் கோபம் கொண்டபோது தாவீது உணர்கிறான், இது நான் செய்தது புத்தியீனமான ஒரு காரியம் என்று. ஆகவே ஆண்டவரிடத்திலே அவன் மன்னிப்பு கேட்கிறான். ஆண்டவரே, நான் வெகு புத்தியீனமாய் செய்தேன். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் கூட சில காரியங்களை நாம் புத்தியீனமாய் செய்து விடுகிறோம். புத்தியீனமாய் செய்துவிட்டு அதற்கு பின்பு நாம் என்ன செய்கிறோம்? அதை ரியலைஸ் பண்ணுகிறோம். ஆண்டவரே, இந்த இடத்துல நான் புத்தியீனமாய் பேசிவிட்டேனே, நான் புத்தியீனமாய் செய்து விட்டேனே, என்னை கண்பாரும், எனக்கு இரங்கும் என்று நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கிறவர்களாக இருக்கிறோம். புத்தியீனமாய் செயல்படுகிறவர்களை கர்த்தர் விரும்புகிறதில்லை என்று பார்க்கிறோம். 10 கன்னிகளை குறித்து படிக்கும்போது கூட, ஆம், புத்தியுள்ள கன்னிகைகளை தான் மணவாளன் ஏற்றுக்கொண்டார், புத்தியீனமான கன்னிகைகளை நான் அறியேன் என்று சொல்லி அவர் கதவை பூட்டுகிறதை பார்க்கிறோம். இப்போ இந்த காலை வேளையில் கூட நம்மை குறித்து நாம் சற்று சிந்திக்க வேண்டும். நான் புத்தியுள்ளவனாய் இருக்கிறேனா அல்லது புத்தியீனமானவனாய் இருக்கிறேனா? நான் புத்தியுள்ளவளாய் இருக்கிறேனா அல்லது புத்தியீனமானவளாய் இருக்கிறேனா? ஆண்டவரே, எந்த ஒரு காரியத்தையும் புத்தியாய் செய்ய எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும். தாவீது சென்ற இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொண்டான் என்று சவுல் காலத்திலே அவனை குறித்து சாட்சி பகிரப்படுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் புத்திமான்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். பாருங்க, வேத புத்தகத்தில் புத்தியீனமாய் செய்த 1-2 காரியங்கள். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில், அப்பொழுது ஆரோன் மோசேயை நோக்கி, என் ஆண்டவரே, நாங்கள் புத்தியீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும் என்று சொல்லுகிறார். நாங்கள் புத்தியீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும் என்று அவன் வேண்டிக் கொள்ளுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, புத்தியீனமான காரியம், புத்தியீனமாய் செய்யப்பட்ட காரியம், புத்தியீனமாய் செய்யப்பட்ட காரியத்தை என் மேல் சுமத்தாதிரும் என்று அவன் கேட்கிறான். நாம் 12:11 நாம் அதை பாருங்க, நம்ம வாசிக்கிறோம். ஏனென்றால் பாருங்க, ஸ்தோத்திரம், மோசேக்கு விரோதமாய் ஆரோனும் மிரியாமும் எழும்பினார்கள். ஆனால் கர்த்தர் மோசேயை குறித்து சாட்சி கொடுத்தார். அந்த இடத்துல தான் ஆரோன் சொல்லுகிறான், நாங்கள் புத்தியீனமாய் செய்த இந்த காரியத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும் என்று கேட்கிறான். இன்னும் கூட 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமல் போனீர், மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜ்யபாரத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லுகிறத பாரு. நீ புத்தியீனமாய் செய்தாய், நீ செய்யாமல் இருந்திருந்தால் கர்த்தர் உன் ராஜ்யபாரத்தை இஸ்ரவேலின் மேல் என்றென்றும் ஸ்திரப்படுத்துவார். ஆனால் இப்போது நீ புத்தியீனமாய் செய்தாய். என்ன? நீ பலியிட்டாய், நீ கர்த்தருக்கு பலியிட்டாய். இப்போ ஏன் என்று சாமுவேல் கேட்கிறான், ஏன் இதை செய்தாய்? நீர் வர தாமதித்தது. பெலிஸ்தர் மிக்மாசிலே வந்து பாளையம் இறங்கி விட்டார்கள், ஜனங்கள் சிதறி போக ஆரம்பித்து விட்டார்கள். இதை பார்த்து நான் பயந்து நானே கர்த்தருக்கு பலியிட்டேன். புத்தியீனமான காரியம். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருபோதும் புத்தியீனமான காரியங்களை செய்யக்கூடாது. நமக்கு ஆண்டவர் ஒரு லிமிட் கொடுத்திருக்கிறார், ஒரு வரையறை கொடுத்திருக்கிறார். அந்த லிமிட்டுக்குள்ளாக நின்று மேக்சிமம் நாம் கர்த்தருக்காக செய்யும்போது, கர்த்தர் சொன்ன காரியங்களை செய்யும்போது அவர் அதில் சந்தோஷப்படுகிறார், மகிமைப்படுகிறார். ஆகவே அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதினது போல, எபேசிய சபைக்கு சொன்னது போல 5ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் பார்க்கிறோம். அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வம்பு, புத்தியீனமான பேச்சு, பரியாசம் இவைகளெல்லாம் தேவ பிள்ளைகளுக்கு தகாதவைகள். இவைகளை விட்டு விலகி எல்லா காரியங்களிலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி விசுவாச வாழ்க்கையிலே முன்னேறுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
உம்முடைய சாயலின்படி உம்முடைய ரூபத்தின்படி எங்களை உண்டாக்கினீர். ஆனாலும் வழியிலே மனுஷன் சாத்தானுக்கு அடிமைப்பட்டு புத்தியீனமான காரியங்களை செய்து தேவ கோபத்துக்கு ஆளாகிறத பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் எங்களுடைய வாழ்க்கையிலே புத்தியீனமான காரியங்கள் காணப்படாதபடிக்கு ஆண்டவர் எங்களை அனுப்பும் ஒவ்வொரு இடத்திலும் நாங்கள் புத்தியாய் நடந்து கொள்ள கர்த்தர் ஒவ்வொருவருக்கு கிருபைத்தார். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விசேஷமாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.